Guys, lubber pandhu திரைப்படத்தை நீங்கள் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. ஸோ இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். ஸோ இந்த படம் இப்போ வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு படம். ஸோ இந்த படத்தில் நடித்த தினேஷாக இருக்கட்டும், இந்த படத்தில் நடித்த ஹரிஷ் கல்யாணா இருக்கட்டும், இந்த படத்தில் நடித்த சுவாசிகாவாக இருக்கட்டும், இந்த படத்தில் நடித்த காளி வெங்கட்டா இருக்கட்டும், இந்த படத்தில் நடித்த சாஜனாவாக இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாருமே வந்து இங்கே நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க. ஸோ இவங்களோட அடுத்தடுத்த படத்தை இங்கே நிறைய பேர் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் இந்த வீடியோவில் ஹரிஷ் கல்யாணை பற்றி நான் உங்ககிட்ட பேச போகிறதில்ல, அட்டகத்தி தினேஷை பற்றி நான் உங்ககிட்ட பேச போகிறதில்ல, சுவாசிகாவை பற்றி நான் உங்ககிட்ட பேச போகிறதில்ல, காளி வெங்கட்டை பற்றி நான் உங்ககிட்ட பேச போகிறதில்ல. ஆனால் சாஜனாவை பற்றி நான் உங்ககிட்ட பேச போகிறேன். ஏன்னா இவங்களை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிற செய்தியே இருக்க போகுது. இப்போ ரீசெண்டாக இவங்களை பற்றி வந்த செய்தி என்ன தெரியுமா? இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் நீங்களே வந்து எதுக்கு இந்த வேலை, ஏன் பேசாமல் ஹீரோயினாகவே நடிக்க வேண்டியதுதானே, ஏன் இந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் வந்து இவங்க வந்து பார்க்குறாங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டார்ச்சரான ஒரு வேலை, ஸோ இவங்களோட கெரியரே வந்து கேள்விக்குறியாக மாறிடும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. பட் ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்களோட கனவு அதுவாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு டிசிஷனை இவங்க வந்து எடுத்திருக்காங்க. பட் ஆனால் வந்து தொடர்ந்து ஹீரோயினாக நடிக்கிறதுல இவங்க வந்து கவனம் செலுத்தணும். ஒரு சைடு இதுலேயும் இவங்க வந்து கவனம் செலுத்தணும். ஆக்சுவலாக மேட்ரு என்ன தெரியுமா, sanjana வந்து ஆல்ரெடி வந்து மணிரத்னம் சார்கிட்ட ஏடியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதாவது துணை இயக்குனராக. ஸோ மணிரத்னம் சாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச துணை இயக்குநர்களில் இவங்களும் ஒருத்தவங்க. பட் ஆனால் எதிர்பாராத விதமாக வதந்தி வெப்சீரிஸில் sanjana இவங்க ஹீரோயினாக கமிட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களுக்கே பெரிய ஆச்சரியம். ஏன்னா இந்த வெப்சீரிஸ் ரிலீஸ் ஆகுற வரைக்கும் இவங்க தான் இந்த வெப்சீரிஸில் முக்கியமான ரோலில் நடிச்சிருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஒரு சில இன்டர்வியூவில் இவங்க சொன்னதுக்கு பிறகு தான், ஓ ரைட், இவங்க தானே இந்த வதந்தி வெப்சீரிஸில் நடித்தவங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் வதந்தி வெப்சீரிஸ் புகழ் sanjana அப்படின்னு தான் எல்லாருமே வந்து இவங்களை அடையாளப்படுத்தினாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இந்த வெப்சீரிஸு இவங்களோட லைஃபே வந்து மாற்றி விட்டுருச்சு. ஸோ தொடர்ந்து நிறையா வெப்சீரிஸில் இவங்க வந்து நடிப்பாங்க, ஹீரோயினாக வந்து நிறையா படத்தில் இவங்க வந்து கமிட் ஆவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அந்த சமயத்தில் தான் லப்பர் பந்து திரைப்படம் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துச்சு. ஸோ இந்த வாய்ப்பை இவங்க வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டு லப்பர் பந்து படத்தில் ஹரிஷ் கல்யாணுக்கு ஜோடியாக ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒரு நடிப்பை வெளியில் கொண்டு வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியிலையும் அவங்களோட மனதை கொள்ளையடிச்சு, ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களோட மனதையும் கொள்ளையடிச்சு இப்போ இவங்களுக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியிருக்காங்க. நான் மிகைப்படுத்தி சொல்லலை, இது நிதர்சனமான ஒரு உண்மை. சாஞ்சனாவுக்கு ரசிகர் பட்டாளம் அந்த அளவுக்கு இருக்கு, இளைஞர்கள் மத்தியிலையும் இருக்கு, இளைஞர்கள் மத்தியிலையும் இருக்கு. ஸோ இவங்க தொடர்ந்து நிறைய படத்தில் ஹீரோயினாக நடிப்பாங்க அப்படின்னு வந்து இவங்களோட ரசிகர்கள் பெருசாக எதிர்பார்த்தாங்க. ஆனால் எதிர்பார்த்த மாதிரி இவங்களோட கெரியர் இப்போ அமைய போகிறதே கிடையாது. நான் இப்போ இந்த வீடியோவில் உங்ககிட்ட சொன்ன மாதிரி இவங்க இயக்குனராக அவதாரம் எடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஏடியா இவங்க வந்து மணிரத்னம் சார்ட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ இதுதான் இவங்களோட கனவுன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ இதுக்கான வேலையை இவங்க வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எப்போ ஆரம்பிக்க போகிறாங்க இவங்களோட இயக்குனருக்கான வேலையன்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஆனால் படத்தோட கதை எழுதுகிற வேலையில் இவங்க ஈடுபட ஆரம்பிச்சிட்டதா கோலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மணிரத்னம் சாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஏடியாவும் இவங்க வந்து இருந்திருக்காங்க. ஸோ அதன்படி பார்க்குறப்ப இவங்க டைரக்ட் பண்ண போகிற முதல் படத்தை மணிரத்னம் சாரே முன் வந்து தயாரித்தாலும் தயாரிக்கலாம். ஏன்னா மணிரத்னம் சார் ஆல்ரெடி வந்து ஒரு தயாரிப்பு நிறுவனம் கையில் வச்சிருக்காரு. ஸோ இவரோட டைரக்ஷனில் மெட்ராஸ் டாக்கீஸில் இவர் வந்து படங்களை தயாரிச்சுக்கிட்டே இருக்கார். ஸோ இவரோட மெட்ராஸ் டாக்கீஸ் தயாரிப்பு நிறுவனத்தில் இந்த படத்தை, அதாவது sanjana டைரக்ட் பண்ண போகிற இந்த படத்தை இவர் தயாரிக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. பட் ஆனால் வந்து ஆனால் மணிரத்னம் சார் எந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்க போகிறாருன்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் எனக்கு தோன்றது இதுவாக இருக்குது. அப்புறம் இவங்க டைரக்ட் பண்ண போகிற இந்த படத்தில் வந்து இந்த நடிகர் நடிக்க போகிறதா கோலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து செய்திகள் வர ஆரம்பிக்குது. எனக்கு உண்மையிலே செம்ம சாக்கு தான் கேள்விப்படுறப்ப. ஏன்னா இப்போ வளர்ந்து வரும் இயக்குனர்கள் எல்லாருக்குமே வந்து என் படத்துக்கு யார் ஹீரோவாக நடிக்கணும் அப்படின்னு யோசிச்சாங்கன்னா உடனே எல்லாருமே இவங்கள தான் கை காட்டுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வளர்ந்து வரும் இயக்குனரோட ஹீரோவாக வந்து kavin அவர்கள் இருந்துகிட்டு இருக்காரு. ஆல்ரெடி வந்து ஸ்டார் படம் இவரோட கெரியர்ல சரியா போகலை, படம் லாஸு. பட் ஆனால் வணிக ரீதியாக படம் லாஸு, ஆனால் ப்ரொடியூசருக்கு லாபத்தை கொடுத்துருக்கு, ஆனால் பெரிய லாபத்தை கொடுக்கல. மினிமம் கேரண்டி ஹீரோவா இப்போ வரைக்கும் கோலிவுட் இண்டஸ்ட்ரியில kavin அவர்கள் வளம் வந்துட்டு இருக்காரு. அப்புறம் kavin அவர்கள் sanjana இவங்களோட டைரக்ஷன்ல நடிக்க முன் வருவாரா இல்லையான்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா sanjana lubber pandhu படத்துல ஹீரோயினா நடிச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படம் வெற்றி அடைகிறதுக்கு இவங்களும் முக்கிய பங்குன்னு நான் சொல்றேன், ஓகேங்களா? ஸோ அப்படியாப்பட்ட ஒரு ஹீரோயின் இவங்களோட முதல் படத்துல ஹீரோவா வந்து தன்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆல்ரெடி மணிரத்ன சாரோட ஏடியா கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை நாம சரியா பயன்படுத்திக்கணும். ஏன்னா இந்த படத்தை இவங்க தோல்வி அடைய விடவே மாட்டாங்க. கண்டிப்பா நல்ல விதமாக தான் படம் இருக்க போகுது. மக்களை கவர்ற ஒரு படமாக தான் இவங்க வந்து கொடுக்க போறாங்க. கதையும் அப்படிதான் இருக்கும், ரொம்ப ரொம்ப யதார்த்தமா இருக்கும். ஏன்னா மணிரத்னம் சார் படத்துல ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒரு ஸ்டோரி லைன் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் மணிரத்னம் சாரோட ஏடியா இருக்கிற சாஞ்சனாவோட படத்தோட கதையும் ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒரு லைன்ல தான் இருக்க போகுது. அதனால kavin அவர்கள் கண்டிப்பா இந்த படத்துல ஹீரோவா நடிக்கிறதுக்கு ஓகே சொல்லுவாருன்னு நான் பெருசா நம்புறேன். ஆனா kavin அவர்கள் எந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு தெரியல. அப்புறம் sanjana இவங்க வந்து டைரக்ட் பண்ற இந்த படத்துல kavin அவர்கள் ஹீரோவா நடிக்கும் பட்சத்தில் ஹீரோயினா சாஞ்சனாவே நடிச்சாலும் நடிக்கலாம், ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த நியூஸ் வந்து உண்மையா பொய்யான்னு நீங்களே வந்து முடிவு பண்ணீங்க. ஆனால் நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயத்த உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சேன். அதனால தான் இந்த வீடியோங்க.